கூட சவுண்டாக பேசிட்டுங்கன்னா நம்மளை குலைச்சுன்னே இருக்கும். அது வேர்ல்டுலேயே டேஞ்சரஸ் நாய் கூட.
அடிக்கிறான் பாரு, அடிக்கிறான் பாரு, புடி புடி அவனை. புட்றா புட்றா.
ஸ்குவாட் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, பெல் பட்டனு கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க லைக்கும் தட்டி விடுங்க.
இந்த மாதிரி
இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சில டைம் மோசி வருவா, சில டைம் புஷ்வா வருவா. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மோசியை வாக்கிங் கூட்டின்னு போகணும். வாங்க மோசியை வாக்கிங் கூட்டின்னு போகலாம். ஐ கப்புனு எகரணும் கவர் மேலே போகணும். ஐ இரு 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 மோசி ரோடு கப்புனு சொல்லிட்டு மோசி கூட நம்ம வாக்கிங் போனோம்னா அது ஜாலியா இருக்கும், நம்மளும் சாகடிச்சிரும். அது இங்க பாருங்க, என்ன ஆட்டம் ஆடுது. கீழே தள்ளி ஒரு நாள் தர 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 தரன்னு இருக்கு. ஐயோ
டேய் இழுக்குதுடா.
வா, ஐயோ வீடு தூக்கின்னு வருதுடா.
ஏய் நம்மள தள்ளிருந்தா.
டேய்
அடாச்சாலி.
இப்ப சின்ன வயசுல எப்ப நான் மாடு ஆட்டம் ஆயிடுச்சுன்னா,
யாரா?
இது என்ன பிரீடுன்னு பாத்தீங்கன்னா இது என்ன பிரீடுன்னு பார்த்தீங்கன்னா ராட்வீலர் பிரீடு. இது வேர்ல்டுலேயே டேஞ்சரஸ் நாய் கூட. நாம் வளர்க்குறத பொறுத்து தான் எல்லாமே. நம்ம சாப்பிட்டா வளர்த்துருக்கோம், ஆனால் கோவம் வந்துச்சுன்னா நம்மளுக்கு பிடிச்சிரும். வீட்டில் யாரும் சண்டை போடக்கூடாது. சண்டை போடலைன்னா கூட சவுண்டாக பேசிட்டுங்கன்னா நம்மளை குலைச்சின்னே இருக்கும். அந்த அந்த வீடியோ நான் இன்னொரு நாளைக்கு போடுறேன், நீங்கள் பாருங்கள். குலைச்சின்னே இருப்போம். வீட்டில் என்னமோ பிரச்சனை அப்படின்ட்டு கடையில் கூட யாருன்னா உட்காந்து சண்டை போட்டாங்களான்னா கூட குலைக்கும் இவன்.
ஆ
கோபமான ஆள், ஆனால் ரொம்ப பாசக்கார பையன். ஓனரை அடிச்சிட்டா அவ்வளோதான், நம்புக்காத காலி.
ஆ
உதாரணத்துக்கு நான் இப்போ உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். இது கேமரா வச்சா கீழே வச்சா கூட தள்ளிடும். இப்போ அண்ணாவை அடிக்கிறேன், அது எப்படி அண்ணாவை ப்ரொடெக்ட் பண்ணுறதுன்னு நீங்கள் பார்க்க பாருங்க. நான் கேமரா வாங்க வச்சுட்டு வந்துடுறேன். கொஞ்சம் கேமரா.
நான் வச்சுக்கிறேன். அடிக்கிறான் பாரு, அடிக்கிறான் அடிக்கிறான் பாரு. புடி விஸ்வா புடி.
ஓசி ஓசி புடி புடி புடி. ஓசி புடி அவனை. ஓசி இங்க வந்து கிட்ட வா, கிட்ட வா. ஓசி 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 பாரு அடிக்கிறான் பாரு. ஓசி பாரு. ஓசி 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 புடி. ஓசி அடிக்கிறான் பாரு, அடிக்கிறான் பாரு. புடி புடி அவனை. ஓசி புடுறா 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 அவனை புடுறா. இந்த பக்கம் வாடா, கேமரா. ஓசி
கம்பெனிடா
என்னடா பைத்தியம், அவன் அடிக்கிறானா? மூஞ்சிக்கே
ஹெட்ஷாட் வச்சுக்க நேரத்துக்கு
மூஞ்சிக்கே எய்ம் பண்ணுதுடா. யா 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 ஒரு அடி அடிடா வச்சு அது மேல.
நேரத்துக்கு ஹெட்ஷாட்.
நீ ஓடு பாரு, ஓடும். ஓசி ஆ ஓடு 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 ஓடு.
இது விட்டுறாங்கண்ணா.
ஓசி வாடா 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 வாடா.
மசி மசி வா, வாடா வாடா, கட்டி பிடிச்சிக்க ஓடிச்சோட்டு.
ஆ ஆ ஆ இப்போ எதனா சொல்லு. ஆ
சத்தியமா முடியல, பேச முடியல பாதிக்கு. பாத்தீங்களா நீங்களே அண்ணா வச்சதுக்கு என்னவே கொண்டு வச்சுட்டுக்கோ. அது நான் தான் அதுக்கு சோறு போடுறேன், நேரத்துக்கு என்னவே கடிச்சிருக்கோங்க. பாத்தீங்களா கொழுப்பு.
பாத்ரூம்.
இவ்வளோ நேரம் நம்மளை அடிச்சு போட்டு கடிச்சிட்டு பாத்ரூம் போயினுக்குது. ஆயா அதாவது மைண்ட் வாய்ஸ் ஆயா ஆய் தாண்டா போவான் நாயா இதாக விட்டுக்கிறீங்க. நான் சொன்னதானே 2 வாரம் ஒரு மாதம் இருந்தா ஆம்பூருக்கு போயிருந்துருவாரு.
ம் ம்
என்ன பண்ணுறாங்க பிடிக்குது
முடிச்சிடலாம்.
ஐயா எழுத்து எழுத்து நாம் தான் அதான் மேய்க்கிறதாகுது. இப்போ அதான் நம்மள மேய்ச்சின்னு போயினுக்குது. ஏய் வாடா.
கேமரா ஒரே வாயில கேட்ச் பண்ணுறேன்டா. அதை.